ரவீந்திரன் பேசுகிறேங்க. களர் நிலத்து பிறந்த உப்பினை சான்றோர் விளை நிலத்து நெல்லின் விழுமிதாக கொள்வர். கடை நிலத்தோராயினும் கற்றறிந்தோரை தலை நிலத்து வைக்கப்படும். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு உப்பு இருக்குல்ல, இந்த நெல்மணிகளை விட சிறப்பாக எடுத்துக்கிறாங்க, மதிப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அது கடலில் விளைஞ்சு உப்பளமாக்கி அதிலேருந்து நெல்லை இது உப்பு கொடுக்குறாங்க. என்னதான் உணவு நீங்கள் சமைச்சாலும் உப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உப்பு இல்லா பண்டம் குப்பையில் அப்படிங்கிற மாதிரி அது சாதாரணமாக ஒரு தரையில் போட்டு அதை சாதாரணமாக அந்த தண்ணி எடுத்து அந்த பாத்தி கட்டி கடல் நீரை அதுலேருந்து உப்பு உப்பளம்லேருந்து உப்பு எடுக்கிறாங்க இல்லையா? அது ரொம்ப சாதாரண விஷயமாகவும் நெல்மணிகள் உயர்ந்ததாகவும். இதை எதுக்கு ஒப்பிடுகிறார்கள்னா, நல்ல கற்றறிந்தவர்கள் மேல் ஜாதியினர் தான் அப்படின்னு இருக்கையில் ஒரு கீழ் ஜாதியில் இருக்கிறவனும் பெரிய படிப்பு படித்து பெரிய ஆளாக இருந்தால் அவனை போற்றணும், போற்றுறாங்க. இப்படிலாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இந்த நீங்கள் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பெரிய அறிஞர், பெரிய ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அதனுடைய தலைமைச் செயலர் வேறு வேறு தலைமை அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருப்பார். ஏன்னா நிறைய சலுகைகள் பண்ணி அவர் நல்லா படிச்சிருப்பார். ஐஏஎஸ், கலெக்டர், ஐபிஎஸ் இப்படிலாம் அவங்க இப்போல்லாம் படிக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் ஜாதி ரொம்ப இருந்தது. கீழ் ஜாதி மக்கள் கீழ் மட்டத்தில் இருக்கவங்க சரியாக படிக்க வசதி இல்லாதவங்க நிறைய பேர் படிக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ காமராஜர் வந்து ஏதோ ஒரு உதவி செஞ்சு படிக்கலாம் வச்சார். ஒரு சத்துணவு போடல, உணவு மதிய உணவு போட்டால் வருவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று செஞ்சார். எம்ஜிஆர் வந்து சத்துணவுன்னு போட்டார், ஒரு சத்தான உணவாக. முன்னே அந்த காமராஜர் சொல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோறை வாங்கி அரிசி வாங்கி கஞ்சியை மாதிரி காய்ச்சி ஊற்றுனாங்க ஒரு அலுமினிய தட்டில். அவர் சொல்லிட்டாரே அப்படின்னு. பட் இவர் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா சத்துணவுலாம் போட்டு போட்டார். அப்போ பள்ளிக்கூடத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, படிக்கணும் நிறைய. இப்படி குழந்தைகளை எல்லாம் மேம்படுத்தி மேம்படுத்தி இப்போ நிறைய பேர் நல்லா படிக்கிறாங்க, சிறப்பாக அருமையாக அப்பமா படிக்கிறாங்க. அதனால் இந்த ஜாதி மதமெல்லாம் அதில் கிடையாது, கல்வியில் இல்லை. அது ஒரு கவனிச்சிங்களா? கல்வியில் ஜாதி மதம் ஒன்றும் கிடையாது. எவன் நல்லா படித்து முன்னுக்கு வர்றானோ அவன் தான் சிறந்தவன் அப்படிங்கிறது. அதைத்தான் இவர் நாலடியார் சொல்லியிருக்காரு. அது உப்பாக இருந்தால் உப்பு இல்லைன்னா முடியாதுல்ல சாப்பாட்டில். அது மாதிரி கல்வியில் சிறந்தவன் வந்துட்டான்னா மேலே போயிட்டான், ஐஏஎஸ்ஸாக போயிட்டான்னா அவனை வாங்கி தான் ஆகணும். எஸ் சார் அப்படின்ட்டு பெரிய பெரிய பிராமணனாக இருக்கட்டும், இல்லை ஒரு தேவராக இருக்கட்டும், எவராக இருந்தாலும் அவன் ஐபிஎஸ் அப்படி டப் டப்புன்னு வெடுக்கா வந்தான்னா அவனை பார்த்து சல்யூட் அடிக்கணும். இன்ஸ்பெக்டர் பெரிய உயர்ந்த ஜாதியாக இருந்தால் கூட அடித்து தானே ஆகணும். அது மாதிரி நம்ம நல்லா படிக்கணும். கீழ் ஜாதி மேல் ஜாதிலாம் பார்க்க படிப்பு கல்வி உன்னை உயர்த்தும் என்பதை தெளிவாக சொல்கிறார் நாலடியார். வாழ்க வளமுடன்.